தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுடைய தொகுதி கொளத்தூர் தொகுதி. 234 தொகுதிகள் தமிழகத்தில் இருந்தாலும் ஒரு முதலமைச்சரை உருவாக்கி தந்த தொகுதி இந்த கொளத்தூர் என்பது கொளத்தூர் தொகுதிக்கும் கொளத்தூர் தொகுதி மக்களுக்கும் கிடைத்த ஒரு அளப்பரிய பெருமையான பெயர். அந்த வகையில் கொளத்தூர் தொகுதியில் வாழுகிற பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள், தொழில் முனைவோர் எல்லோரும் ஒரு அதிர்ஷ்டவசப்பட்டவர்கள் தான். அந்த வகையில் இந்த காட்சியை நான் பார்த்தேன். நேற்றைய தினம் கல்லூரி திறப்பு விழா தலைவர் தொகுதியில், முதலமைச்சர் தொகுதியில் என்று சொன்னபோது கபாலேஸ்வரர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய திறப்பு விழாவுக்கு அடிக்கல் நாட்டு விழா சுமார் 6 ஏக்கர் நிலத்தில் 25 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நேற்றைக்கு மேற்கொண்டார்கள். உள்ளபடியே அந்த விழாவிற்கு வந்த பொழுது அந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள் சார்பில் பேசிய ஒரு குழந்தை சொல்லும்போது, நான் பிகாம் முடித்துவிட்டு இன்றைக்கு பேஸ்மெண்ட் எங்கள் கல்லூரியில் இருந்த காரணத்தால் இன்றைக்கு நான் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறேன், மேற்கொண்டு எம்காம் படிப்பேன், சிஏ படிப்பேன், என்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வேன் என சொல்லிவிட்டு அந்த குழந்தை சொன்னது, என்னுடைய அப்பா ரெட்டையேரி பகுதியில் ஒரு மீன் வெட்டுகிற கடையில் வேலை பார்க்கிறார். தழுதழுத்த குரலில் நான் நெஞ்சுருகி போனேன். நான் பிகாம் படிக்க ஆசைப்பட்டு பக்கத்தில் இருக்கிற கல்லூரிகளெல்லாம் கேட்ட பொழுது 40,000 50,000 என்று சொன்னார்கள். நான் அங்கு எங்கு படிக்கப் போகிறேன், என் படிப்பு அவ்வளவுதான் என நினைத்திருந்தேன். ஆனால் தலைவர் கொண்டு வந்த, தளபதி கொண்டு வந்த இந்த கல்லூரியில் 10,000 ரூபாய் பிகாம் படிப்பதற்கென்று 3 ஆண்டுகள் என்ற கட்டணம் இந்த எளிய குடும்பத்தில் பிறந்த எனக்கு இருந்த காரணத்தால் அங்கு சேர்ந்தேன். அந்த 30,000 ரூபாயும் வருடந்தோறும் 10,000 10,000 கட்டியது எங்கள் அப்பா தளபதி தான் என்று தலைவரை பார்த்து கையெடுத்து அந்த பெண் குழந்தை வணங்கியது. கண்ணீர் மல்க நெஞ்சுருக. அப்படி அந்த நிகழ்வுகளையெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு எதிர்கட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த தொகுதியில் எந்த அளவுக்கு பணியாற்றி இன்றைக்கு ஆளுங்கட்சியானதற்கு பிறகும் அந்த கல்லூரியினுடைய அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்து அந்த காட்சியை கண்டதற்கு பிறகு கிறிஸ்துமஸ் விழாவிற்கு செல்லலாம் என்று எண்ணிய நேரத்தில் நம்முடைய முதலமைச்சராக இருந்தாலும் என்றைக்கும் வந்து போகிற சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு வந்தோம். அப்பொழுது அனிதா அகாடமி அதனுடைய செயல்பாடு என்னவென்று தலைவரிடம் பேச்சு கொடுத்த பொழுது, நீங்கள் வந்து பார்க்கவில்லையா என்றால், நான் செய்திகளில் படித்தேன் தலைவரை, உள்ளபடியே வந்து பார்க்கவில்லை என்று சொன்னேன். இரவே பார்க்கலாம் என முயற்சித்தேன். இரவு நேரம் 8 மணி. எனவே இன்று காலை வருவதாக சொல்லிவிட்டு தான் இப்பொழுது வந்தேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்களுக்கு, இளைஞர்களுக்கு சுயமுயற்சியில் தொழில் கற்றுக்கொண்டு தன் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள முடியும் என பயிற்சி கொடுத்து நிரூபிக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி அலுவலகம் உண்டு என்றால் அது கொளத்தூர் தொகுதி சட்டமன்ற அலுவலகம் மட்டும்தான். பேசுகிற நான் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை தேர்வு செய்யப்பட்டவன் தான். ஆனால் என்னுடைய அலுவலகத்தில் கூட பொதுமக்கள் வருவார்கள், மனுக்களை தருவார்கள். அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அனுப்பி வைப்போம். மாறாக அந்த பணிகளோடு கூடுதலாக அனிதா அகாடமி என்பதை உருவாக்கி இந்த தொகுதி மக்கள் வந்து நீங்கள் படிக்க வந்தால் போதும், உங்களுக்கு டேலி பயிற்சி தருகிறோம், அதற்குரிய கட்டணத்தையும் நாங்கள் தருகிறோம், அந்த தேர்வுக்குரிய கட்டணம் அதை கூட நீங்கள் தர வேண்டாம், நாங்களே தருகிறோம், சான்றிதழ் தருகிறோம், சான்றிதழுக்கு பிறகு உங்களுக்குரிய கணினி கம்ப்யூட்டர் உள்பட நாங்கள் தருகிறோம். எனவே வெறும் பாடம் கற்றுக்கொள்ள வந்த நான் கணனி முடித்த ஒரு பயிற்சி பெற்றவராக வெளியே செல்லுகிற பொழுது எவ்வளவு சுய சம்பாத்தியத்திற்கு அவர் தயாராகிறார் என்று புரிந்து கொள்ள முடிந்தது. நான் அத்தோடு இருக்கும் என்று தான் எண்ணினேன். அடுத்த வார்த்தைகள் சொன்னார்கள், அவரோடு தலைவரோடு வந்தவர்கள் தையல் பயிற்சியும் கொடுக்கிறோம் என்றார்கள். எனக்கு ஆச்சரியமாக போனது, கணினி கல்வி எங்கே, தையல் பயிற்சி எங்கே என்று. ஆனால் இரவு நேரத்தில் பார்க்க முடியாததால் இப்பொழுது வந்தேன். வந்தபொழுது நம்முடைய அன்பு சகோதரிகள், அன்பு மகளிர்கள் அமர்ந்து அதனுடைய பயிற்றுனர் இங்கு சொல்லித் தருகிற அந்த காட்சியை பார்த்து வியந்து போனேன். என்ன பாடத்திட்டம் என்று கேட்டபொழுது அவர்கள் நோட்புக் எடுத்து காட்டினார்கள். அந்த நோட்டு என்னவென்று சொன்னால் தையல் மிஷினுடைய எந்திரம் அது எப்படி இருக்கிறது, அதனுடைய அமைப்பு என்ன, உள்ளிருக்கிற உறுப்பு என்ன, உறுப்பின் செயல்பாடு என்ன, ஒருவேளை அதில் ஏதேனும் இடர்பாடு ஏற்பட்டால் மெக்கானிக்கலையும் எங்களுக்கு கற்றுத்தருகிறார்கள் தையல் பயிற்சி கொடுக்கிற ஆசிரியை என்று சொல்லும்போது, தையல் பயிற்சிக்கு செல்லுகிற மாணவ மாணவியர்களுக்கு மெக்கானிக்கலையும் சேர்த்து கற்றுக் கொடுக்கிற ஒரு தொகுதி அலுவலகம் நம்முடைய கொளத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம்தான். அது மிகப்பெரிய வியப்பு. எனக்கு எங்கேயும் இதுபோல் சொல்லிக் கொடுப்பதாகவோ அல்லது சொல்லித் தருவதாகவோ யான் அறியவில்லை. மாறாக நம்முடைய சகோதரிகள்லாம் அவர்கள் கையால் தைத்த அந்த கவுன், அந்த நைட்டி மாடல், அந்த பிளவுஸ் இவரையெல்லாம் காட்டுகிற பொழுதுதான் எந்த அளவிற்கு மிக நுட்பமாக நேர்த்தியாக அவைகளை மேற்கொள்ளுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அதில் அருமை சகோதரி சொல்வதை போல் எங்களுக்குரிய உடைகளை தைக்க வேண்டுமேயானால் நாங்கள் கடைகளில் சென்று அவர்கள் கேட்கக்கூடிய 500, 700, 800 என்று கூட பணத்தை கொடுப்போம். எங்கள் பிள்ளைகளுக்கும் அப்படிதான் கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்டிருக்கிறோம். அதோடு சிறு சிறு தைக்க வேண்டிய பிரச்சனை, தான் பயன்படுத்துகிற துணிமணிகள் பிரச்சனை என்றால் கூட அதற்கும் கட்டணத்தொகை கொடுத்து தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு அது மாதிரியான சூழ்நிலை இல்லை, எங்களுக்கு அவ்வளவு செலவும் மிச்சமாகிறது என சொன்னதற்கு பிறகுதான் இங்கும் அதே போல் தையல் பயிற்சி பெறுகிற மாணவியர்கள் வருகை தந்தால் போதும், பெயரை பதிவு செய்து கொண்டு வாரத்துக்கு 2 நாள் பயிற்சி கொடுத்து மொத்தம் 4 மாத காலம் பயிற்சி வகுப்புகள் எடுத்து பயிற்சிக்கு அனுப்பி பயிற்சிக்குரிய சான்றிதழையும் தந்து தேர்ச்சி பெற்ற சான்றிதழுக்கு பிறகு மிக அற்புதமான எந்திரம், அதுவும் தையல் எந்திரம் வித்து மோட்டாரோடு பொருத்திய, மேனுவலாக மிதிக்கப்பதால் விலையும் குறைவு, ஆனால் மோட்டாரோடு பொருத்திய ஒரு தையல் எந்திரத்தையும் வழங்கி நீங்கள் சுயமாகவோ அல்லது பிற தொழில் புரிந்து பொருளாதாரத்தை ஈட்டுக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ இன்றைக்கு இவ்வளவு சகோதரிகளை உருவாக்கி தந்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. ஏதோ பெருமைக்காக முகசுதிக்காக அல்ல, பல்வேறு நிலையில் பொருளாதார நிலையில் உயர்நிலை உள்ளவர்கள், கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள், எத்தனையோ எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் தமிழகத்தில் இருக்கலாம். ஆனால் ஒரு ஏழை மக்கள் மீது மாறாத பற்றோடு ஒரு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோதும் முதலமைச்சராக இருந்த பொழுதும் இன்று வரை இந்த நிமிடம் வரை அந்த திட்டம் தொடர் திட்டமாக கொண்டு செல்கிறார் என்றால் இப்படி ஒரு முதலமைச்சரையோ இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினரையோ தமிழ்நாடு பார்த்ததில்லை. அந்த வகையில் பெருமிதம் கொள்ளுகிறோம். ஒரு வகையில் நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தால் பொறாமை கொள்ளுகிறேன். தலைவரை பார்த்துவிட்டு தொண்டர்களாக இருக்கிற நாங்கள், எம்எல்ஏக்களாக இருக்கிற நாங்கள் எங்கள் தொகுதியில் செய்வதற்கு முயற்சியும் எடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லி வந்த பொழுது எங்களை பாராட்டி வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.